Hi friends, welcome to Kicha Veedu. நாங்கள் வந்து ஒரு டூர் போனோம், ஒகேனக்கல் போனோம். அது எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸ் எல்லாமே. அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
சூப்பரா இருக்கு.
ஏ நீரா சிர்ரா சிர்ரா. அம்மா பாரு சிரி, நீ அருவிக்கிட்டே இருக்கம்மா.
அங்கே இருங்க.
Good job.
முதல்ல ஒன்னே ஒன்று தான் இருக்குமா? அப்பா, முதல்ல ஒன்னே ஒன்று தான் இருக்குமா? எங்க இல்ல?
மா சிரிமா சிரிமா.
கீழே தண்ணி அடிப்பா.
அம்மா பாரு.
முதல்ல இருக்குமா? நிஜமான கடிக்குமாவா?
சிரி சிர்ரா. அம்மா சிரிமா. அம்மா சிரிமா. சிர்ரா சிர்ரா சிர்ரா. அம்மா சிரிமா சிரிமா, அருவிக்கிட்டே இருக்கம்மா. ஆ.
அதான்
பாத்தியா?
போயிடுச்சா?
இங்கே இங்கே இருக்கு பாரு, ஆர்டிஸ்ட் வீடியோ.
வெளியில வருமா?
உள்ள போயிருச்சுப்பா. அந்த இப்படி தான் இதாக விடும், பபுள்ஸாக விடும். இந்த பேரு உள்ள பேரு.
உள்ள வருங்க.
இங்கே வா, இங்கே வா. இந்த பிள்ளை தான்
எங்க இங்க வருங்க, ஓடி வருது. ஓடு பார்க்கணும்.
பார்த்தியா? இருக்கிறதே தெரியாது. இந்த அப்படி முட்டை மட்டும் விடும்.
கூட்டு இங்க இருங்க கொல்லு.
ஆமாம், தண்ணிக்கெல்லாம் மட்டும் ஆனால் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு காலை வச்சா அப்படியே ஜம்ப் பண்ணி அடிக்கும். வெளியில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராது, தண்ணிக்குள்ளே தான் ஃபாஸ்ட் இருக்கும்.
இங்க இருங்க, வருது.
சலோ சலோ சலோ.
நான் ஏற்கனவே பார்த்தேன்.
அப்படியா?
இங்க படுத்து கிடக்கீங்க போல இருக்கு.
இங்கே ஒரு எப்படி அடிக்கும் பாரு, ஜூமில் வச்சு வாய பாரு அப்படியே இருக்குதியா?
வாய் பாருங்க, பகடா வாய் மாதிரி.
கண்ணு சரி. இது எல்லாத்தையும் சாப்பிடணும். கொக்கு கொக்கெல்லாம் அப்படி உள்ள வரும்போது டபக்கு எடுத்து கழிச்சிடும். அப்படின்னு இங்கே வந்து எடுப்பா. இது
என்ன உனக்கு வருது?
தெரியுதா?
ஆ
இந்த கண்ணு தெரியுதா? கண்ணு வர எப்படி பாக்குதுன்னு பாரு. நம்மளை தலை சாச்சிக்கிட்டு
ஆமா,
பாக்குது பத்தி.
மூட்டை எடுக்க பையன்.
பயந்தாங்குழி இல்லை. கீழே பாருங்க, ஓடுதா?
சென்ட்ரா லாக் ஆயிடும் அது.
ஏய்,
உங்களுக்கு தான் தெரியாது.
ஆமா, நீ இப்படி வந்து நின்னுக்கான். இப்படி நில்லு சென்ட்ரா, இப்படி நில்லு சென்ட்ரா.
சென்ட்ரல் எப்படி தெரியும்?
தெரியும்.
பார்,
இல்ல.
கிட்ட வா.